வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து மித்ரா டிவிக்காக அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. நட்சத்திரங்களை பற்றி நம்ம முழுமையாக பார்த்துட்டு வரோம். நட்சத்திரங்களை பற்றிய வரிசையில இன்னைக்கு பார்க்க இருக்கிற நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஸோ மூலம் அப்படிங்கிறது தனுசு ராசியில வருகின்ற ஒரு அற்புதமான நட்சத்திரம் மூல நட்சத்திரம். பத்தொன்பதாவது நட்சத்திரமாக மூலம் கருதப்படுகிறது. ஆஞ்சநேயர் நட்சத்திரமாகவும் மூலம் கருதப்படுகிறது. நிறைய பேர் ஒரு ஒரு விஷயத்துக்கு பயந்துகிட்டு இருக்காங்க. சார், மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கூற்று இருக்கு. அதனுடைய அமைப்பு பாதுகாப்புங்கிறது உண்மைதான். அது ஒரு சில விதிவிலக்குகள் இருக்குது. அதை வச்சு நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி எப்படின்னா, எப்பவுமே மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க கிட்ட ஒரு ஈகோ இருக்கும், ஒரு போர்க்குணம் இருக்கும், இப்படித்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாமனார் இருக்கிற வீட்டுல இந்த மூல நட்சத்திரம் உள்ள போகும்போது அவங்களுடைய டாமினேஷனுக்கு இவங்களுக்கு ஒத்து வர்றதில்லை. இதோட அது நிறுத்திக்குது. அதை தாண்டி மாமனார் உயிருக்கு ஆபத்து, அது ஆபத்து, இது ஆபத்து, அது அவர் ஆயுள் பலம் நல்லா இருந்தா அவர் நல்லா இருக்க போறாரு, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வேற நட்சத்திரத்துல வந்து ஆஹ் கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே மாமனார் இறந்துட்டாரு, ஆறு மாசம் ஒரு வருஷம் சொல்லாதவங்களா இல்லையா என்ன இருக்காங்க. வேற நட்சத்திரத்துல நட்சத்திரத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தங்கிறத விட அவரோட ஆயுள் காலம் அவ்வளவுதான். மாமனாரோட ஆயுள் காலத்தை வச்சுதானே எல்லாமே இருக்கும். அவரோட ஆயுள் காலம் வீக்கா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மூல நட்சத்திரம் உள்ள வந்துரு, அதுக்கு அது பேர் வாங்கிட்டு போயிருது. மூல நட்சத்திரத்தை கட்டிட்டு வந்தாங்க, அதோட போயிருச்சு, மாமனாருக்கு அவுட்டு அப்படியெல்லாம் இல்லை. அதோட பழமொழியே என்னன்னா, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்றாங்க. இப்படி ஒரு கண்டென்ட்ங்கிறது உண்மையிலேயே அது ஒரு வதந்தி. அது காலங்காலமா பேசி பேசி பழகிட்டாங்க. அப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, ஆனி மாதத்துல வர்ற மூல நட்சத்திரம் பிறந்தவங்க அரசாழ்வாங்க. அது ஆனி மூலம் அரசாளும், ஆண் மூலம் அரசாளும் அல்ல, ஆனி மூலம் அரசாளும். பெண் மூலம் நிர்மூலம். பெண்ணு வந்து மூல நட்சத்திரத்துல வந்தா நிர்மூலம் ஆயிரும், அது கிடையாது. பின் மூலம் நிர்மூலம் அப்படின்னா என்னன்னா, நாலாவது பாதம் பின் மூலம்னா மூலம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுல நாலாவது பாதம் பின் மூலம். அப்ப பின் மூலத்துல பிறந்த நிர்மூலம். நிர்மூலம்னா என்ன? குடும்பமே நிர்மூலமா போயிருமா? அதெல்லாம் இல்லை. எல்லா கெட்ட சக்திகளையும் எல்லா விஷயங்களையும் நிர்மூலமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்க கிட்ட இருக்கு.
இதை நம்ம மக்கள் ஆண் மூலத்துல பிறந்த அரசாலும் பெண் மூலத்துல பிறந்த நிர்மூலம் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு கட்டுக்கதை மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. எத்தனை பெண்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் குடும்ப குடும்பத்திற்காக மாடாய் உழைத்து ஓடாய் தேய்கிறார்கள் என்பது நான் அறிந்த உண்மை. மூல நட்சத்திரத்துல ஒரு பெண் கட்டிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த அந்த ஒரு லேடி போதும், உங்க ஒத்த ஒத்த லேடி ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு ஹீரோ. இதை நீங்க செக் பண்ணி பாத்துக்கங்க, சும்மா கிடையாது. அவர் ஸ்டார் மாதிரி இருப்பாங்க. அந்த பம்பரமா சுத்துறது, பரபரப்பா இருக்கிறது, ஆளுமையா இருக்கிறது மாமனார் இருந்தா பிடிக்காது. ஒரு பெண்ணுக்கு என்ன இவ்வளவு, ஏன்னா வேற வீட்டுல இருந்து கட்டிட்டு வந்த அந்த ஈகோ கிளாஸ் ஆகும் இல்லைங்க. ஒரு பெண்ணுக்கு என்ன இவ்வளவு ஒரு இது வந்தா அவன் க கட்டி காக்குறா, அவ பாட்டுக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறா, குடும்ப பொறுப்புகளை கையில் எடுத்துக்கிட்டு அவ சவ இஷ்டத்துக்கு பண்றாங்கிற மாதிரி எல்லாம் பேராயிரும். அதனாலதான் பெண் மூல நட்சத்திரத்தில் பிறந்தா மாமனார் இல்லாத வீட்டுக்கு கொடுக்கணும். ஏன்னா அந்த அந்த லேடி, அந்த மூல நட்சத்திரத்தில் அந்த பெண் பெண்மணி தியாக பெண்மணிங்க, ஒரு பிரம்மாண்டமான உழைப்பாளி, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தாங்கக்கூடிய சக்தி கொண்டவள் அந்த பெண்மணி. என்ன நினைக்கிறீங்க நீங்க? எங்க உறவுகள்லயும் சரி, எங்களுடைய நண்பர்கள்லயும் சரி, பெண்கள் மூல நட்சத்திரத்துல பிறந்த பெண்களை நாங்க பார்த்துட்டு தான் வரோம். அவங்க வந்து எப்படி ஆ கிருஷ்ண பரமாத்மா அந்த சுண்டு விரல்ல ஒரு மலையை தாங்கி பிடிச்சாரு, அது மாதிரி தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தன் தோளில் சுமக்கின்ற பெண்ணாக இருந்தால் அது மூல நட்சத்திரம் தான். யாருக்காகவும் உழைக்க தயாரா இருக்கும். எப்படியாவது உழைச்சு இந்த உலகத்துல முன்னேறி ஒரு பெரிய வெற்றிடத்தை நிரப்பி ஒரு வீரியத்தோட வாழணும்னு நினைக்கிற பெண்கள் மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்தோட மைனஸ் என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான், எங்கேயுமே உங்களுக்கு இறங்கி போக தெரியாது. யாரை நம்பி நான் இல்லப்பா போப்பா, அவன் ஒரு ஆள்னு அவன்கிட்ட எல்லாம் போய் என்னை நிக்க சொல்றேன், போயிட்டே இரு அப்படின்னு. ஆனா இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, கஷ்டத்துக்காக போய் அங்க நிக்காது, நான் இப்படித்தான் ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரி இந்த மூலம் இருக்கும். ஆனா தலை சிறந்த விசுவாசிகள், நீங்க ஏதாவது ஒரு நன்றி செஞ்சிட்டீங்கன்னா காலத்துக்கும் உங்களை நினைத்து பார்ப்பார்கள். ஆனா மைனஸ் என்னன்னா, இன்னொரு மைனஸ், அவங்க வாழ்க்கைய அவங்க வாழ்க்கைய அவங்களுக்காக அவங்களுக்கு வாழ தெரியாது. ஊருக்காக போவாங்க, அதுக்கு பண்ணுவாங்க, இதுக்கு பண்ணுவாங்கன்னு என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த வாழ்க்கை அவர்களுக்கான வாழ்க்கை அவர்களால் வாழ தெரியாது. இவர்களுக்கு ஈகோ, கோபம், பிடிவாதம், சுறுசுறுப்பு, பரபரப்பு, போர்க்குணம் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கும். யாராவது ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அந்த ஸ்பாட்ல கூப்பிட்டு கேட்டு விட்டுருவாங்க. எதுக்கு இப்படி பண்ண, ஏன் இப்படி செஞ்ச, நான் என்ன உனக்கு தப்பு பண்ண, சொல்லு, ஒழுக்கமா சொல்லு அப்படின்னு ஒரு மிரட்டல் தோணிலேயே கேட்கக்கூடிய ஆற்றல் இந்த மூல நட்சத்திரத்துக்கு உண்டு. தன்னுடைய பலம் தனக்கு தெரியாது. ஆஞ்சநேயரோட பலம் ஆஞ்சநேயருக்கு தெரியாது. மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் தான், தன்னோட பலம் தனக்கு தெரியாது. இவங்க இன்னொருத்தருக்காக உழைச்சாங்கன்னா பெரிய ஆள் ஆயிடுவாங்க. ஆனா தனக்காக உழைக்கணும்னு நினைக்கும் போது படுத்துக்குவாங்க, போப்பா நாளைக்கு பார்க்கலாம்.
நேத்து வச்ச சாம்பாரே இருக்குது இன்னைக்கு போதும் அப்படின்னு அந்த பெண்ணு நினைக்கும். அப்ப இப்படியெல்லாம் சில டிஸ்டர்ப் இருக்கும். அப்போ அவர்களுக்காக அவர்கள் உழைத்து நல்ல வாழ்க்கை பெரிய அளவில் வாழும்போது நிச்சயமாக மூலம் ஒரு வெற்றிடத்தை நிரப்பும், வெற்றியை நோக்கி ஓடும், வெற்றி அடையும். இதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அவ்வளவு பவர்ஃபுல் நட்சத்திரம் மூலம். சாதாரண நட்சத்திரம் கிடையாது. ஆஞ்சநேயர் அவதரித்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஆஞ்சநேயரே விசுவாசமானவங்க. அப்ப மூல நட்சத்திரத்துல யாராவது பிறந்திருந்தா உங்க வீட்டுல விஸ்வா, விஸ்வநாதன் இந்த மாதிரியான பேர் கொண்டவங்கெல்லாம் நீங்க கூட இருப்பாங்க. ஏன்னா விசுவாசத்துக்கானவர் ஆஞ்சநேயர். ராமர், ராமு, ராமச்சந்திரன், ராமேஷ், ரமேஷ், இது எல்லாமே அந்த ஃபேமிலிக்குள்ள எங்கேயாவது ஒரு ரூபத்துல அந்த பேர் வந்து எட்டி பார்க்கும். அப்படியான ஒரு அற்புதமான விஷயங்கள் அந்த மூல நட்சத்திரத்துக்கு இருக்கு. அது தனுசு ராசி ஒன்பதாவது வீட்டுல ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், குலதெய்வத்தின் மேல உயிரா இருப்பாங்க. ஆன்மீக பற்று அதிகமா இருக்கும். நல்ல நிறைய போய் நீங்க பிரார்த்தனைகளுக்கு போ போய்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மூல நட்சத்திர அன்பர்களுக்கு. தெய்வ காரியங்களுக்காக முன்னின்று செய்யறது, தெய்வத்தை அவ்வளவு பிலீவ் பண்ணுவாங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்த தந்தையார் இருக்காங்க பாருங்க, சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க குடும்பத்துக்காக அவங்க உழைச்சதே இல்லை. என் குடும்பத்துக்காக நான் அட்டாச்மெண்டா இருக்கேன்னு அவங்க சொல்லவே முடியாது. ஊருக்காக ஓடிட்டு இருப்பாங்க, ஊர்ல நல்ல பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா குடும்பத்துல பாத்தீங்கன்னா இவர் எங்க எங்க டாடியா இருக்கிறதுக்கு, எங்க அப்பாவா இருக்கிறதுக்கு அன்பிட்டுன்றவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அவங்க தந்தையார் ஓடிக்கிட்டு இருப்பார். அப்ப மூல நட்சத்திரம் என்பது ஆஞ்சநேயருடைய ஒரு அற்புதமான நட்சத்திரம், குரு வீட்டுல இருக்கிற நட்சத்திரம். இவங்க பொருளாதாரத்தை ஒரு நாளைக்காவது இழந்துருவாங்க, இழந்துதான் மேல வரணும். நல்லா வாழ்ந்த இவங்க எப்பவுமே பொருளாதாரம் வரும்போது சேமிச்சு வச்சிடணும், இல்லைன்னா பொருளாதாரம் நிலைக்காது இவங்களுக்கு. தன்னோட உயரம் எவ்வளவோ அதுக்கு ஈக்குவலான வட்டி கடன் கட்டாம இவங்க வாழ முடியாது. நகை அடமானத்துக்கு போயிடுச்சு, வச்ச நகையை திருப்ப முடியல, கமிட்மெண்ட்டோட இருக்கிறேன், கடன் கட்டணும், இன்னாருக்கு இன்னாருக்கு இவ்வளவு இவ்வளவு நான் கடனாளி அப்படிங்கிற லைஃப் இவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் வாழ்றாங்க மூல நட்சத்திரம். அதான் உண்மை. இவங்களுடைய செயல்கள் எப்பவுமே லேட்டாகி தான் முடியும், உடனே முடியாது. லேட் பண்ணுவாங்க, உடனே உடனே உங்களுக்கு நடக்கவே நடக்காது. இதெல்லாம் அந்த நட்சத்திரத்தோடைய குணம் அப்படிதான் இருக்கும். அதே போல இந்த நட்சத்திரத்துக்கு வந்து நட்சத்திரம் வந்து வேர் வேர் இருக்குல்ல, வெட்டி வேர், அது மூல நட்சத்திரம். அதே போல அழிதலுக்கான தேவதை எப்படின்னா நிருதி, அழிதலுக்கான தேவதை. மூல நட்சத்திரத்தன்னைக்கு கடன் போகணும்னு வேண்டிக்கிட்டா கடன் போகும், எதிரி போகணும்னு வேண்டிக்கிட்டா எதிரி போயிடுவாங்க, பிரச்சனை தீரணும்னு வேண்டிக்கிட்டா பிரச்சனை தீரும். ஏன்னா அழிதலுக்கான நட்சத்திரமா மூலம் சொல்லப்படுது. இப்ப மூல நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வைங்களேன் உங்க வீட்டுல, இல்ல மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாராவது இருக்காங்கன்னா அந்த குடும்பம் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு மேல வரும், உயர்த்தடை. இவங்க எல்லாமே ரொம்ப கீழ் லெவல்ல லோ லெவல்ல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்தவங்க பூராமே மூல நட்சத்திரம். சொல்ல போனா மூல நட்சத்திர மூல நட்சத்திர சுவாதியும் மூலமும் பொருத்தமே பார்க்க வேண்டாங்கிறாங்க. கட்டி வைங்க, நல்லா இருப்பாங்க. அந்த பையனும் அந்த பொண்ணும் அந்த குடும்பத்தை காப்பாற்றுவார்கள், ஓடுவாங்க, உழைப்பாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லவே இல்லை.
இவர்களுக்கு ஆணாக இருந்தால் பெண்ணாலும், பெண்ணாக இருந்தால் ஆணாலும் எதிர்பாலினத்தால் ஒரு நாளைக்கு ஒரு கெட்ட பேர் வந்தே தீரும். மூல நட்சத்திரம் சந்தேகமாவது பட்டுருவாங்க யாராவது ஒருத்தர், அதனாலேயே மன உளைச்சல் ஆயிடுவாங்க. இது படாம அந்த மூல நட்சத்திரத்துக்கு போகாது, இது விதி. ஆனா அது தொடச்சு போ போயிடும், அது வெளியேறிடும். ஆனா அது ஒரு மன உளைச்சல், ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு டிஸ்டர்ப் வராம அந்த மூல நட்சத்திரத்துக்கு இல்லைங்க. அது ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ள ஒரு சின்ன கலகம் ஒரு போராட்டம் வந்துதான் அது முடிவுக்கு வரும், வெளியேறும். இது எண்பத்தஞ்சு சதவீதம் பொருந்தி வருது. மூல நட்சத்திரத்தோட விலங்கு ஆண் நாய். அப்போ ஆண் நாய் அப்படிங்கிறது எப்படி இரவு முழுதும் கண் விழித்து தன்னை எஜமானருக்காக அது காவல் காத்து நன்றியோடு இருக்கிறது, அதே மாதிரி தன்னுடைய குடும்பத்திற்காக கண் விழித்து வேலை செய்யவும் உறங்காமல் உழைக்கவும் ஓடி ஓடி உழைக்கவும் இவர்கள் தயங்கவே மாட்டார்கள். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கும், ஸோ அதை நான் சொல்ல விரும்பல. இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா ஒரு இடத்துல இருக்கவே முடியாது. எதுக்கு போறாங்க, ஏன் கார் எடுத்துட்டு பைக் எடுத்துட்டு சுத்தினாங்கன்னே தெரியாது. பத்து வேலை நடக்க வேண்டிய இடத்துல ஒரு வேலை தான் நடந்திருக்கு அந்த சுத்தின சுத்துல, மீதி எட்டு வேலை பெண்டிங் ஆயிருக்கு. அந்த போராட்டம் அந்த போர்க்களமா இருக்கு அந்த மாதிரி அப்படின்னு ஒரு கணக்கு. அதே போல மரா மரம், மரத்துல வந்து மரா மரம் அப்படிங்கிறது ராட்சச குணம், கோபத்துக்கான குணம். இவங்களுக்கு வந்து அந்த கேதுவோட நட்சத்திரம் மூலங்கிறது கேதுவோட நட்சத்திரம். அப்ப ஆன்மீகம், சர்ஜரி, உடம்புல ஏதாவது வெட்டுக்காயம், தழும்பு, ஏதாவது ஒரு ஒரு பிம்பிள்ஸ், ஏதாவது ஒரு அடையாளம் மாதிரி இருக்கும். மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு தழும்பு வந்துடும். இவங்களுக்கான கோயில் சிங்கீஸ்வரர் அப்படின்னு சென்னை பக்கத்துல மப்பேடு, தக்கோலம் வழி, தக்கோலம் வழி சென்னை கோயம்பேடுல இருந்து தக்கோலம் போற வழி, சிங்கீஸ்வரர் கோயில் மப்பேடு அப்படிங்கிற ஒரு ஊர். அங்க இவங்களுக்கான பரிகார கோயில். உங்க மூல நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். அதே போல மூல நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க வந்து ஆஹ் பிறவி மருந்தீஸ்வரர் திருத்துறைப்பூண்டி கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கான கர்ம வினைகள் எல்லாம் அகன்று ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி அடுத்தடுத்த கட்டத்திற்கு நீங்கள் பயணம் அடைய முடியும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் எல்லா வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல வராகியும் மகா பெரியவரும் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.